பஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியது உளவுத்துறையின் தோல்வி என மக்களவையில் பிரியங்கா காந்தி சாடல். எல்லை தாண்டியதாக இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் ஐந்து பேருக்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவல். திருச்சி முக்கொம்புக்கு ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் வருவதால் கொள்ளிடமாற்றில் உபரி நீர் திறப்பு. கரையோர மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை. பொறியியல் மாணவர் சேர்க்கை துணை கலந்தாய்வுக்கு இன்று முதல் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் நடைபெற்ற இயற்கை வேளாண் கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்பு. மதுரை மாநகராட்சியில் ஊழல் நடைபெறுவதாக அதிமுக உறுப்பினர்கள் குற்றச்சாட்டு. மேயர் இந்திராணி பதவி விலகக் கோரி அமளி. சேலம் மாவட்டத்தில் காவல்துறையினர் பயன்படுத்தி வரும் துப்பாக்கிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார் உதவி ஆணையர் கருப்பசாமி. ஏற்காடு அருகே ஆபத்தான நிலையிலிருக்கும் பள்ளி கட்டடத்தை இடித்து புதிய கட்டடம் கட்டுமாறு பாமக மாணவர் சங்கத்தினர் கோரிக்கை. வேலூர் பேரணாம்பட்டில் கடன் பெறுவதற்கான தடையில்லா சான்று வழங்க வங்கி மேலாளர்கள் பணம் வசூலிப்பதாக கூறி விவசாயிகள் போராட்டம். விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி மலைப்பகுதியில் பற்றி எரியும் காட்டுத்தீ. சுந்தரமகாலிங்க சுவாமி கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல வனத்துறை தடை.